வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் mauryaர் காலத்தில் இருக்கிற இலக்கிய படைப்புகளை யார் யார் எழுதுனாங்கன்றத எப்படி ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸ் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு எத்திக்ஸ் புக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த எத்திக்ஸ் புக்கில் தொண்ணூறாவது பக்கத்தில் இருக்குது. நோட்ஸ் ரெஃபர் பண்ணுறவங்க அந்த பேஜ் நம்பர் பார்த்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. முதல்ல கௌடில்யர் என்ன எழுதியிருப்பாருன்னா அர்த்த சாஸ்திரம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கௌடில்யர்னா கவு ஞாபகம் வச்சுங்க. கவு வந்து நம்மளுக்கு வந்து அர்த்தமுள்ள ஒரு தெய்வம், அதாவது உயிருள்ள கடவுளாக மதிக்கிறோம் இல்லைங்களா, அதை வந்து அர்த்தமுள்ள கடவுளாக மதிக்கிறோம். அதை வச்சு கௌடில்யர்னா அர்த்த சாஸ்திரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கௌடில்யர்னு இருக்கு இல்லைங்களா, டில்லின்னு ஞாபகம் வச்சுங்க. டெல்லின்றது வந்து ஒரு அர்த்தத்தோடு தான் வந்து நம்ம இந்தியாவோட தலைநகரமாக வச்சுருக்காங்கன்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு கௌடில்யர் என்பவர் அர்த்த சாஸ்திரம் என்னும் நூலை எழுதினார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். கௌடில்யருக்கு இன்னொரு பேரும் இருக்குது, அதுக்கு பேர் வந்து சாணக்கியர். சரிங்களா, இதையும் ஞாபகம் வச்சுங்க. ஆப்ஷனில் எப்படி கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாரி ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்து பத்ரபாகு. பத்ரபாகு என்னென்னு எழுதியிருப்பாருன்னா கல்பசூத்திரம், வியாக்கரணம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பத்ரா அப்படின்னா பத்திரமா இருக்கணும். எதனா கல், அவன் கல் எடுத்து போட்டான் கொஞ்சம் பத்திரமா ஏறு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லைங்களா. இல்லைன்னா அங்கே கல் கிடக்கு அது கீழே விழுந்துரு போது பத்திரமா ஏறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதை வச்சு பத்ரபாகு அப்படின்றவர் வந்து கல்பசூத்திரம் வியாக்கரணம் அப்படின்ற நூலை எழுதினார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா. அப்படி இல்லைன்னா இன்னொரு ஷார்ட்கட்டு பத்ரபாகுன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பத்திரமா இருக்கணும். எப்போனா விழா, அதாவது ஒரு விழா நடத்துகிறோன்னா நம்ம வந்து முன்கூட்டியே எல்லா ஏற்பாடும் பண்ணி பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் பத்திரமா இருந்துக்கணுன்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு பத்ரபாகு வந்து வியாக்கரணம் அப்படின்றத வச்சு கூட இதை ஞாபகம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வியாதி, அது வந்து இலக்கண நூல். சரிங்களா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்மளுக்கு வந்து ஒரு வியாதி இருக்கும். சரிங்களா. நார்மலாக செய்யுள் உரைநடை இதெல்லாம் வந்து ஈஸியாக படிச்சிருவோம். இதே வந்து இலக்கணம் வந்து கொஞ்சம் டஃப்பான இது இல்லைங்களா, அதை வந்து படிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது வந்து நம்மளுக்கு ஒரு வியாதியாகவே இருக்கும். அதை வச்சு வியாதினா இலக்கண நூல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாணினி, அது வந்து அஷ்டத்யாயி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பாணினா வந்து தண்ணி, இது எல்லாருக்குமே தெரியும். அது வந்து அவசியமான ஒரு விஷயம் நம்ம வாழ்நாளில். அதை வச்சு பாணி அவசியம்ன்றதை வச்சு அஷ்டத்யாயி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு பாணினி என்கின்றவர் அஷ்டத்யாயி என்னும் நூலை இயற்றினார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சுபந்து அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து வாசவதத்தா நாட்டிய தாரா, இது வந்து நாட்டிய கலை சம்மந்தப்பட்ட நூல். சரிங்களா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சுபந்துன்னு இருக்கு இல்லைங்களா, அது வந்து பந்துன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பந்துன்றது வந்து ஓடி ஆடி விளையாடுவோமா, அதே வந்து நாட்டியமும் ஓடி ஆடி ஆடுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு சுபந்து என்கின்றவர் வாசவதத்தா நாட்டிய தாரா என்னும் நூலை இயற்றினார்ன்றத இந்த ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பிங்கலர், அவர் வந்து சந்த சூத்திரங்கள் என்னும் நூலை இயற்றியிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பிங்க் கலர்னு இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்து படிங்க. பிங்க் கலர் அப்படின்னு வருது இல்லைங்களா, ஒரு கலரு சந்து ஃபுல்லாக அடிச்சிருக்காங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு பிங்க் கலர் என்கின்றவர் சந்த சூத்திரங்கள் என்னும் நூலை இயற்றினார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வாமனர், அவர் வந்து என்ன நூலை இயற்றிருப்பார்னா காவி அலங்கார சூத்திர விருத்தி இந்த நூலை இயற்றியிருப்பார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வாமனர், வாமனர்னா வாங்க அப்படின்ற மாதிரி அழைக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா, இது அலங்கார, அதாவது அலங்காரம் பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு வாமனர் என்கின்றவர் காவி அலங்கார சூத்திர விருத்தி என்னும் நூலை இயற்றினார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சிலாலின் கிருசாஸ்வர், இவர் எந்த நூலை இயற்றிருப்பார்னா நாடக சூத்திரங்கள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போது நாடக நூல்னா நாடகன்றது வந்து இன்னொருத்தரோட கதையை வச்சு தான் வந்து நாடகமே நடக்கும் இல்லைங்களா. அதாவது ஒரு உண்மை கதையை எடுத்து நாடகமாக நடிப்பாங்க இல்லைங்களா, அதை ஞாபகம் வச்சுங்க. இங்கே சிலாலின் கிருசாசர் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இது வந்து சிலாலின் அவருடைய கிருசாஸ்வர் அப்படின்னு வருது இல்லைங்களா, அதாவது அவங்க கதையை நாடகமாக நடிக்கிறாங்கன்றத ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு சிலாலின் கிருசாஸ்வர் என்கின்றவர் நாடக சூத்திரங்களை எழுதினார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே கிருசாஸ்வர்னு இருக்கு இல்லைங்களா, அது கிருசாஸ்ன்றத கிருஷ்ணர் நாடகம் சொல்லி ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு கிருஷ்ணர் நாடகன்றத சிலாலின் கிருசாஸ்வர்ன்றதையும் நாடக சூத்திரங்கள்ன்றதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த ஷார்ட்கட் வச்சு இந்த நூலோட பெயரையும் இயற்றியவரையோட பெயரையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பௌத்த சமய நூல், இது வந்து திரிபிடகங்கள். அதாவது பௌத்த சமய நூலுன்னு எதை சொல்லுவாங்கன்னா திரிபிடகங்களை சொல்லுவாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பௌத்தம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும் சரிங்களா. இது வந்து சமய நூலுன்றது இது சொல்கிறாங்கன்றது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சமயம்னா கோயில்கள் அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து திரி வச்சு தீபம் ஏற்றுவோம் இல்லைங்களா, அதை வச்சு பௌத்த சமய நூலுன்றது வந்து திரிபீடகங்கள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வேதாந்த நூல்கள், இது வந்து கிருஷ்ய சூத்திரம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வேதம்னு இருக்கு இல்லைங்களா, வேதம் கிருஷ்ணர் சரிங்களா, இதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். வேதம்னு வந்து கிருஷ்ணர்ன்னு சொல்லுவாங்க, கிருஷ்ய அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதாவது வேதம்னா வந்து சமஸ்கிருதம் படிப்பாங்க இல்லைங்களா, அதுதான் வந்து வேதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. வேதம்லாம் வந்து சமஸ்கிருதத்துல தான் சொல்லுவாங்க. இந்த கிருஷ்ய அப்படின்ற வார்த்தை கூட சமஸ்கிருதம் மாதிரி தான் வரும். அதை வச்சு வேதாந்த நூல்கள் வந்து கிருஷ்ய சூத்திரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் வந்து mauriya காலத்தில் இருக்கிற இலக்கிய படைப்புகளை ஈஸியாக ஞாபகம் வச்சதுக்கான ஷார்ட்கட் வீடியோ. இந்த வீடியோலேருந்து ஒரு சில கேள்வி கேட்குறேன், அதுக்கான பதிலை தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். முதல் கேள்வி, பாணினி எந்த நூலை இயற்றினார்? இது வந்து முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, பத்ரபாகு இயற்றிய நூலின் பெயர் என்ன? அடுத்து மூன்றாவது கேள்வி, பிங்க் கலர் இயற்றிய நூலின் பெயர் என்ன? இது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, சாணக்கியர் இயற்றிய நூலின் பெயர் என்ன? இந்த நாலு கேள்விக்கான பதிலை தெரிஞ்சால் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி இந்த டாபிக் படித்ததுக்கும் ஷார்ட்கட்டுக்கும் அப்புறம் உங்களுக்குள்ளே இருக்கிற வித்தியாசத்தையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய குறைகள் எதனா இருந்துச்சுனாலும் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.